இந்த நெதன்யாகுவின் மீது இடியுழுந்து சாக வேண்டும் என்று அவரை சபிக்கின்றேன்.
අවසන් කරන්න.
அவருக்கு ரொக்கெட் விழக்கூடாது. இறைவனின் இடியுழுந்து சாக வேண்டிய நபர் இந்த நெதன்யாகு.
சபைக்கு தலைமை தாங்கும் உறுப்பினர் அவர்களே, ஈஸ்டர் குண்டு தாக்கல் சம்பந்தமாக ஒரு முக்கிய விவாதம் இன்று நடைபெறுகின்றது. இந்த விவாதத்தில் உண்மையில் நான் ஒரு Tamil பேச்சு வழக்கு ஒன்றிருக்கின்றது. சொல்லுவார்கள் எல்லோரும் எங்களுடைய பிரதேசங்களில், எளியவண்ட தலையில் பொழுது விடுகின்றது என்பது போன்று இந்த ஈஸ்டர் குண்டு தாக்குதல் நடைபெற்று என்று கிட்டத்தட்ட 5 வருடங்களாகி ஒரு சூழ்நிலையில், அதன் பின்பு பல்வேறு விசாரணை குழுக்கள், சர்வதேச விசாரணை குழுக்கள், அதே போன்று பார்லிமன்ற தெரிவுக்குழு, உச்ச நீதிமன்ற வழக்கு விசாரணைகள், அதே போன்று புலனாய்வு விசாரணைகள் என்று பல்வேறு விடயங்கள் ஊடாக இறுதியாக எங்களுடைய முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன அவர்களுடைய புதிய வாக்குமூலம் ஊடாக இந்த ஈஸ்டர் குண்டு தாக்குதல் என்பது சர்வதேச சில நாடுகளுடைய தேவைகள், அதே போன்று இலங்கையில் உள்ள சில அரசியல் தேவைகள் போன்ற விடயங்களுக்காக இந்த ஈஸ்டர் குண்டு தாக்குதல் இந்த நாட்டில் அரங்கேற்றப்பட்டிருக்கின்றது என்பதை இற்று இந்த 5 வருட கால இந்த மேற்கூறிய விசாரணைகள் அதனுடைய தகவலின் ஊடாக எங்களுக்கு தெரிய வருகின்றது. இதில் குறிப்பாக ஒரு கூலிப்படை பயன்படுத்தப்பட்டிருக்கின்றது. இந்த தாக்குதல் ஆரம்ப காலகட்டத்தில் ஒரு ஒட்டுமொத்த சமூகம் இன்னொரு சமூகத்தின் மீது தாக்குதல் நடத்தியதாக அந்த பெரும் பிரச்சாரம் ஏற்படுத்தப்பட்டிருந்தாலும், ஈற்றிலே அதாவது சொல்வார்கள், சத்தியம் என்ற ஒரு நாள் வெல்லும், அசத்தியம் அழிந்தே தீரும் என்று. அந்த அடிப்படையில் இன்று குற்றவாளி கூண்டில் நிறுத்தப்பட்ட சமூகம் இன்று அதிலிருந்து விடுபட இன்று யாரும் எதிர்பாராத சக்திகள், யாரும் கற்பனை கூட எண்ணி பார்க்காத அரசியல் பிரமுகர்கள் இதில் சம்பந்தப்பட்டிருக்கின்றார்கள் என்று நடுநிலையான நியாயத்துக்காக பேசுகின்ற சக்திகள் பேசுகின்ற பொழுதோ எந்த சமூகத்தின் மீது குற்றஞ்சாட்டப்பதோ அந்த சமூகத்தின் பிரதிநிதி என்ற அடிப்படையில் நாங்கள் இது சம்பந்தமாக சில விளக்கங்களை இந்த சபைக்கு தெரியப்படுத்த வேண்டிய கடமை இருக்கின்றது. அன்று தாக்குதலினால் முஸ்லிம் சமூகத்தின் பெயரை கொண்ட ஒரு கூலிப்படை சஹ்ரான் தலைமையில், அது ஒரு கூலிப்படை சர்வதேச சக்திகளிடமிருந்து மாதம் மாதம் வருமானம் பெற்றது. அதே போன்று உள்நாட்டு புலனாய்வு பிரிவிலிருந்து வருமானம் பெற்றதென்று சேனல் 4 தொலைக்காட்சி பேட்டியின் ஊடாக ஊர்ஜிதப்படுத்தப்பட்டது. அப்படிப்பட்ட அதை கூலிப்படை என்று தான் சொல்லுவார்கள். அந்த கூலிப்படை இஸ்லாமிய பெயர்களை கொண்டு அப்பாவி கிறிஸ்தவ மக்களை அன்று கொன்று குவித்த பொழுது இந்த நாட்டில் உள்ள எந்த ஒரு பொதுமகனும் அதனை ஜீரணிக்க முடியாது. அன்று முஸ்லிம் சமூகம் அதை கண்டித்தது, பௌத்த சிங்கள மக்கள் கண்டித்தார்கள், இந்து Tamil மக்கள் கண்டித்தார்கள், கிறிஸ்தவ மக்கள் ஆழ்ந்த துயரத்தில் இருந்தார்கள். ஆனால் அன்றிருந்த ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன அவர்கள் விட்ட தவறின் காரணமாக அவர் இந்த நாட்டின் பாதுகாப்பு அமைச்சர், பாதுகாப்பு கவுன்சில் தலைவராக இருந்தும் கூட அந்த தாக்கு சம்பந்தமாக பல தகவல் அவருக்கு முன்பும் கிடைத்தும் கூட மைத்ரிபால அவர்கள் அவருடைய அலட்சிய போக்கினால் அந்த பேரழிவை, கிறிஸ்தவ மக்களுக்கு ஏற்பட்ட அந்த பேரழிவை தடுக்க அவர் தவறிவிட்டார். அதன் பின்பு வந்த நிலைமையை கூட, அதன் பின்பு முஸ்லிம் சமூகத்திலிருந்து பல்வேறு அப்பாவி சகோதரர்கள் கைது செய்யப்பட்டார்கள். முஸ்லிம் சமூகத்துக்கு எதிராக பல்வேறு விதமான குற்றச்சாட்டுகள் கூறப்பட்டது. பள்ளிவாசல்களில் பாரிய தேடுதல் வேட்டைகள் நடைபெற்றது. முஸ்லிம் ஒட்டுமொத்த சமூகமும் வேதனையில் இருந்த பொழுது அவற்றிற்கு கூட ஒரு காத்திரமான நடவடிக்கையை அன்றிருந்த ஜனாதிபதி மைத்ரிபால எடுக்க தவறிவிட்டார். குறிப்பாக இன்று இந்த சபையில் பேசிய பொழுது கண்ணியத்துக்குரிய அத்துரலிய ரத்னதேரர் அவர்கள் பேசுகின்ற பொழுது முஸ்லிம் சமூகம் தீவிரவாத சிந்தனை கொண்டு அது சர்வதேசத்தில் இருக்கின்ற சமூகமாயினும் சரி, உலக நாடு இருக்கின்ற சமூகமாயினும் சரி, முஸ்லிம் தீவிரவாதம் இருக்கின்றது, இஸ்லாமிய தீவிரவாதம் இருக்கின்ற கருத்தை இன்று யாரையோ காப்பாற்றுவதற்காக இன்றும் கூட வெக்கமில்லாமல் இன்று முயற்சி செய்து கொண்டிருக்கின்றார். இதே அத்துரலிய ரத்ன தேரர் அவர்கள் அன்று குண்டுபடித்த காலகட்டங்களில் டாக்டர் சாவே பார்த்து என்ன சொன்னார்? அவர் வெறுமனே கருக்கட்டலை தடுப்பதற்கான ஒரு சதிவலையினை சிங்கள பௌத்த பெண்கள் மத்தியில் செய்கின்றார் என்று அவரை கைது செய்து அடைத்தார்கள். டாக்டர் சாபி கைது செய்யப்பட்டு அடைக்கப்பட்டு கடைசியில் நீதிமன்ற விசாரணையில் அவர் கைது செய்யப்பட்டது புலை, அவர் எந்த தவறும் இழைக்கப்படவில்லை என்று மீண்டும் அவருக்கு அந்த தொழிலை வழங்குமாறு நீதிமன்ற சுகாதார அமைச்சுக்கு உத்தரவிட்டது. அதே போன்று பல நூற்றுக்கணக்கான இளைஞர்கள், அப்பாவி இளைஞர்கள் நீதிமன்ற விசாரணையின் பின்னர் விடுவிக்கப்பட்டனர். அண்மையில் கூட உச்ச நீதிமன்றத்தில் போலீசார் பகிரங்கமாக ஒரு முஸ்லிம் இளைஞரிடம் அவரை தடுத்து வைத்ததற்காக தலைகூப்பி அவரிடம் மன்னிப்பு கேட்ட வரலாறு இருக்கின்றது. இதே போன்று பல உலமாக்கள் விடுவிக்கப்பட்டார்கள். அது மட்டுமல்லாமல் அன்று இந்த பயங்கரவாத செயல்களோடு 11 முஸ்லிம் அமைப்புகள் சம்பந்தப்பட்டிருக்கின்றது என்று ஆன்மீக பணி, வறிய மாணவர்களுக்கு புலமை பரிசு வழங்குகின்ற மற்ற சமூக பணியில் ஈடுபட்ட அமைப்புகளை கூட இதேச்சதிகாரமாக தடை செய்தார்கள். ஈட்டிலே இப்பொழுது இருக்கின்ற ஜனாதிபதி கௌரவ ரணில் விக்ரமசிங்க அவர்கள் வந்த ஓரிரு நாட்களில் நானும் சக பார்லிமெண்ட் உறுப்பினர் இசாக் ரஹ்மானும் சென்று இந்த அமைப்புகள் சில சமூக சேவை செய்கின்ற அமைப்புகள் இருக்கின்றது, எனவே அது பிழையான முறை தடை செய்யப்பட்டிருக்கின்றது, அவற்றினை நீக்க வேண்டும் என்று கேட்ட பொழுது ஜனாதிபதி அவர்கள் உடனடியாக விசாரணை செய்து உடனடியாக அதை தடை நீக்கம் செய்யுமாறு கேட்டிருந்தார். அந்த அடிப்படையில் 11 அமைப்புகளில் 5 அமைப்புகளை ஜனாதிபதி அவர்கள் தடையை நீக்கியிருக்கின்றார். அவருடைய இந்த நடவடிக்கைக்கு நாங்கள் நன்றி கடமைப்பட்டிருக்கின்றோம். இதே போன்றுதான் இன்று நாங்கள் கூறுகின்றோம், இந்த ஈஸ்டர் குண்டு தாக்குதல் சம்பந்தமாக இப்பொழுது நடக்கின்ற விசாரணைகளில் கிறிஸ்தவ சமூகம் திருப்தி அடையவில்லை. இதை கார்டினல் அவர்கள் மிக தெளிவாக குறிப்பிட்டிருக்கின்றார். அதே போன்று முஸ்லிம் சமூகமும் இதில் திருப்தி அடையவில்லை. எனவேதான் ஒரு பாரபட்சமற்ற முறையில் யாரென்றும் பாராமல் மிகவும் சுயாதீனமாக இந்த குண்டு தாக்குதலின் பின்னுள்ள உலக சக்தி எது, உள்நாட்டு சக்திகள் யார், உள்நாட்டு அரசியல் பிரமுகர்கள் யார், உள்நாட்டு பாதுகாப்பு உளவு பிரிவைச் சேர்ந்தவர்கள் யார் என்பதை உரிய விசாரணை கொண்டு அன்று பாதிக்கப்பட்ட கிறிஸ்தவ மக்களுக்கு ஒரு நீதி நியாயத்தை வழங்குவதோடு இதனால் வஞ்சிக்கப்பட்ட முஸ்லிம் சமூகத்துக்கும் ஒரு நியாயத்தை வழங்குவதற்கு அரசாங்கமும் ஜனாதிபதி இந்த சபையும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று இந்த இடத்தில் கேட்டுக்கொள்ள விரும்புகின்றேன். அது மட்டுமல்லாமல் இன்று எங்களுடைய இந்த சபையில் பேசிய கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் சட்டத்தரணி தொடபத் அவர்கள் கூறுகின்ற பொழுது, இன்று நடைமுறையில் உள்ள காதி நீதிமன்ற நடவடிக்கை சம்பந்தமாக அதனால் பெண்கள் உரிமைகள் பாதிக்கப்படுகின்றது என்ற அடிப்படையில் அவர் கோணத்தில் அது ஒரு பிழையான நடவடிக்கை, மாவட்ட நீதிமன்றத்தில் விவாகரத்து விடயம் கையாளப்பட வேண்டும் என்ற விடயமாக அவர் பேசியிருந்தார். நானும் ஒரு சட்டத்தரணி என்ற அடிப்படையில், ஒரு முஸ்லிம் சமூகத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற அடிப்படையில் இன்று எந்த நீதிமன்ற நடவடிக்கை ஊடாக பெண்கள் கஷ்டத்துக்குள்ளாகப்படுகின்றார்கள், பெரும் பொருளாதார சிரமங்களுக்குள்ளாக்கப்படுகின்றார்கள், அவர்கள் மறுமணம் செய்வதற்காக வருடக்கணக்கில் காத்திருக்க வேண்டும் என்பதை எனது நண்பர் தொடபத்து அறிந்திருக்க வேண்டும். குறிப்பாக மாவட்ட நீதிமன்றத்தில் விவாகரத்து வழக்கு நடைபெறுகின்ற பொழுது சில வேளை 7-8 வருடங்கள் இழுபடுகின்றது. அதே போன்று அதற்காக சட்டத்தினர் கொடுக்கின்ற அந்த கட்டணங்கள் பெரும் லட்சக்கணக்கில் அவர்கள் செலவழிக்க வேண்டி வருகின்றது. ஆனால் அதே விவாகரத்து விடயம் காதி நீதிமன்றத்தின் ஊடாக நடைபெறுகின்ற பொழுது எந்தவித சட்டத்தரணிகளுக்கு கட்டணம் செலுத்த வேண்டிய அவசியமில்லை. அவர்களுடைய இருபக்க சம்மதம் இருக்கின்ற பொழுது ஓரிரு மாதங்களை விவாகரத்து வழக்கு முடிவுக்கு வருகின்றது. அவ்வாறு இல்லாவிட்டால் சரியான முறையில் விசாரணை நடைபெற்று குறைந்த குறிப்பிட்ட காலத்துக்குள் அந்த வழக்குகள் முடிவடைகின்றது. பெரும்பான்மையான 90% காதிமன்ற நீதிபதிகள் பெண்களுக்கான அந்த அவர்களுடைய வாழ்வாதாரத்துக்கான அந்த ஊதியம், அதே போன்று அவர்களுடைய நியாயமான உரிமைகளை உறுதிப்படுத்துகின்றார்கள். ஆனால் ஒரு சில பிழையான காதி நீதிமன்ற நீதிபதிகள் தவறான முடிவுகளை எடுத்து சில பேர் இன்றும் கூட அண்மை நேற்று புத்தளத்தில் கூட ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார் என்று அறிகின்றோம். என்றால் அந்த அளவுக்கு பிழை செய்கின்றவரை தண்டிப்பதற்கான மெக்கானிசம் பொறிமுறை இந்த நாட்டில் இருக்கின்றது. எந்த முஸ்லிம் பெண் அதனால் பாதிக்கப்படுகின்றாரோ அவர் போய் முறையிட்டு, அது சிஐடி போலீஸில் முறையிடலாம், அல்லது லஞ்ச ஆணைக்குழு முறையிட்டு நிவாரணத்தை பெறலாம். ஆனால் வெறுமனே ஒரு இனவாத போக்கில், அது ஒரு முஸ்லிம்களுக்குரிய பிரத்திய தனியார் சட்டம் என்பதனால் அதனை பொறாமை கொண்டு ஜனாதிபதி கோட்டபாய காலத்தில் முழுமையாக அந்த சட்டத்தை நீக்க வேண்டும், முழுமையாக காதி நீதிமன்றத்தை மூட வேண்டும் என்று போர்க்குடி தூக்கிய சக்திகள் அறகலையின் பின்பு புதிய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க வந்த பின்பு இந்த பேச்சுக்கள் எல்லாம் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிடம் எடுபடாதனால், புஸ்வானமாகிவிட்டதனால் இன்று வந்து இந்த காதிமன்ற நீதிமன்ற நடவடிக்கை சம்பந்தமாக, முஸ்லிம்களுடைய தனியார் சட்டம் சம்பந்தமாக வெட்கம் இல்லாமல் பேசுவதை எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது. இந்த நாட்டில் இன்று எல்லோரும் பேசுவது இந்த நாடு அபிவிருத்தி அடைய வேண்டும், பொருளாதார விருட்சம் பெற வேண்டும் என்பதற்காகத்தான் இன்று எல்லா மக்களும் சிந்தித்துக் கொண்டிருக்கின்ற பொழுது இட்டு போன இந்த இனவாத நடவடிக்கையை பேசுவது வெட்கக்கேடானது. அன்புக்குரிய சபைக்கு தலைமை தாங்கும் உறுப்பினர் அவர்களே, இன்று காசாவில் இன்று பெரும் ஒரு மனித இன அழிவு ஒன்று நடைபெறுகின்றது. அது காசா பலஸ்தீன மண்ணில் ஒரு முஸ்லிம் ஒரு கலிமா சொன்ன ஈமான் என்ற ஒரு காரணத்துக்காக இன்று நெதன்யாகு என்ற ஒரு மகாபெரிய கொலையாளி தான் விரும்பியவாறு கொலை செய்வதற்கான லைசனை இன்று ஐக்கிய நாடுகள் சபை கொடுத்திருக்கின்றது. 1945ஆம் ஆண்டு ஜெர்மனில் யூத மக்கள் நாஜிகளினால் ஹிட்லரால் கொல்லப்பட்ட பொழுது அவற்றை மனித பேரழிவு, இனப்படுகொலை என்று கூறி ஐக்கிய நாடு சபைகள் வந்த பின்பு உலக ICC உலக நீதிமன்றம் என்றும் மனித உரிமை பேரவை என்றும் அமெரிக்கா உலகத்துக்கு சட்டத்தை நாகரிகத்தையும் கற்றுக் கொடுத்தது.
ඔබතුමා තව විනාඩි 2ක කාලයක් තියෙනවා.
இன்று அதே அமெரிக்கா பட்டப்பகலில் 40,000க்கு மேற்பட்ட பலஸ்தீன மக்களும் 10-15,000 வெறும் சிறு குழந்தைகளும் கொல்லப்பட்டிருக்கின்ற பொழுது இன்று நெதன்யாகு என்ற ஒருவருக்கு லைசன்ஸ் கொடுக்கின்றது, பில்லியன் டாலர்ஸ் காசு கொடுக்கின்றது, பில்லியன் டாலர்ஸ் ஆயுதங்களை கொடுக்கின்றது. எங்கே ஜெனிவா மனித பேரவை, மனித உரிமை பேரவை? எங்கே ஹேக்னாரில் உள்ள உலக ICC நீதிமன்றம்? ஏன் இந்த கயவர்களை கைது செய்ய முடியாது? எங்களுடைய இவர்களுடைய நீதி நியாயம் சட்டம் அந்த மக்கள் ஒரு முஸ்லிம் என்பதற்காக இன்று அந்துக்கு ஒரு நியாயம், உக்ரைனுக்கு ஒரு நியாயம் என்று பேசுகின்ற இந்த அமெரிக்காவின் இந்த கொடுமை எதிர்த்து ஏதோ ஒரு வகையில் இன்று ஈரான் அதற்கு எதிராக களத்தில் நிற்கின்றது. அந்த ஈரான் ஜனாதிபதி இன்று இந்த நாட்டில்
தங்கிக் கொண்டிருக்கின்றார். அவர் வெறுமனே வரவில்லை. அமெரிக்கா என்றால் இலங்கைக்கு ஒரு $10 மில்லியன் கொடுக்கின்ற என்றாலும் இங்கு ஏதாவது எழுதி கேட்பார்கள். ஈரான் நாடு எந்த நிபந்தனையும் இல்லாமல் உமாயோ திட்டத்துக்கு $550 மில்லியன் அங்கு அந்த உதவியை செய்து இன்று அந்த அபிவிருத்தியை திறந்து வைத்திருக்கின்றார். இதில் இன்னும் ஒருவர் பாராட்டப்பட வேண்டியவர் யார் என்றால் எங்களுடைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க. என்றால் இன்று அமெரிக்காவுக்கு பயந்து ஈரான் ஜனாதிபதியை இவர் வரவேற்பாரா என்று எல்லோரும் பேசிக் கொண்டிருந்தார்கள். ஆனால் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் முதுகெலும்புள்ள ஒரு ஜனாதிபதி என்றபடியினால் இன்று அமெரிக்காவுக்கும் பயப்படாமல் இஸ்ரேலுக்கும் பயப்படாமல் இன்று ஈரான் ஜனாதிபதியை இலங்கைக்கு கொண்டு வந்ததை ஒரு முஸ்லிம் சமூகத்தின் பார்லமெண்ட் உறுப்பினர், இலங்கையின் ஒரு மக்களின் பார்லமெண்ட் உறுப்பினர் ரீதியில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு நன்றி தெரிவிக்கின்றேன்.
ඔබතුමා කාලය අවසන්. අවසන් කරන්න. අවසන් කරන්න.
எனவேதான் இறுதியாக ஒரு நிமிடம், give me one minute. அன்புக்குரிய சபைக்கு தலைமை தாங்கும் உறுப்பினர்களே, கௌரவ உறுப்பினர்கள், வாழ்க்கையில் மிகவும் மன கஷ்டத்தில் நான் இருந்து கொண்டிருக்கின்றேன். தொலைக்காட்சியை பார்க்க முடியாது. அந்த பலஸ்தீன காசா குழந்தைகள் படுகொடூரமாக கொலை செய்கின்ற இந்த நடவடிக்கையை பார்க்கின்ற பொழுதோ இந்த நெதன்யாகுவின் மீது இடியுழுந்து சாக வேண்டும் என்று அவரை சபிக்கின்றேன்.
අවසන් කරන්න.
அவருக்கு ரொக்கெட் விழக்கூடாது, இறைவனின் இடியுழுந்து சாக வேண்டிய நபர் இந்த நெதன்யாகு என்பதை நான் கூறி விடைபெறுகின்றேன். நன்றி.